மதுரை தந்த மாமதூரைக்கலிங்க நல்ல வாகம் கொடுத்தாசி கோடி ராமலிங்கம் மனித தெய்வமாக வாழ்ந்து வந்தாரே தென்னாட்டு சிங்கா மனித தெய்வமாக வாழ்ந்து வந்தாரே தென்னாட்டு சிங்கா எங்கள் மாபசம் பண்ணது தான் கொடுத்த முத்து ராமலிங்கம் ராமலிங்கம் முத்து ராமலிங்கம் எதுகை மூளை தமிழ் இலக்கியம் இலக்கணம் கற்றவர் எதுகை மோனை தமிழ் இலக்கியம் இலக்கணம் கற்றவர் அன்னை இந்து ராணி செய்த தவத்தினால் உதித்திட்டவர் சதுரகிரி மலை சாது சந்நியாசியை பார்த்தவர் நேதாஜி சாகவில்லை என்று நேரு இடத்திடம் சொன்னவர் ஓ மதுரை தந்த தேர்தலிலே போட்டி தருவாயில் தேர்தலிலே போட்டி சொந்த எல்லை கி வாராமலே வெற்றி பெற்றார் ஐயா பறக்கும் இருப்பதை அறிந்து சொன்னார் ஐயா பறக்கும் இருப்பதை அறிந்து சொன்னார் ஐயா இதை பார்ப்பதற்கு பேருக்கெட்டை விட்டான் ஐயா ஓ அதை மகாலிங்கம்மா மதுரை தந்த எங்க சொற்க நல்ல வாரம் கோடுத்துடும் கோடி ராமலிங்கம் தியாகச சரூபத்தை லைவானாய் தேவர்த்தி கந்தவர் தியாக ரூபத்தால் ஐவானாய் தேவர்த்தி கந்தவரு கதை சக்கம் முழங்கி எதிரு நகரில் மறைந்தவர் ஆகம வேதங்கள் அத்தனையும் தேவர் கற்றவர் ஆகம வேதங்கள் அத்தனையும் தேவர் கற்றவர் என்று ஆப்ப நாட்டு பாடு சாமி தேவர் பாடினார் மதுரை மாகாணிக்கம் மாமதூரை தந்த எங்க சொக்கலிங்கா நல்ல வாரம் கோடு காசி தனுஷ் கோடி ரா இங்க ஐயாவோட அங்கு சொல்லுவதற்கு நன்றி நன்றி வணக்கம்